ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னைய சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அஹ் நல்லா ஆவிக்குரிய சர்ச்சுக்கு தான் போனோம். வ- எல்லாருமே ஃபேமிலியில் பிஃபோர் மேரேஜ் நல்லா குரோம்பேட்டில் பிறந்து வளர்ந்ததுனால நல்ல ஃபெய்த்தாக இருப்பேன். எப்பவுமே எப்பவுமே பிஸியாகவே இருப்பேன். நல்ல தேவனுக்காக ஏதாச்சும் செய்யணுன்ற இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் இங்கே கிராமத்தில் வந்து செட்டில் ஆகிடுவோம். அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக தெரியல. வேலைக்கு போகிறது, வீட்டில் வீக்லி ஒன்ஸ் சர்ச்சுக்கு போகிறது, அது மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனாலும் இங்கே இதில் ஜாயின் பண்ண பிறகு தான் கர்த்தர் வந்து அநேக ஆச்சரியமான காரியங்களாக என்னுடைய வாழ்க்கையில் தேவன் செய்கிறாரு. இன்னும் அதிகமாக அந்த முன்னாடி நான் இருந்ததை பார்க்கல, இன்னும் அதிக அதிகமாக ஜெபிக்கவும் வேத வாசிக்கவும் கர்த்தர் அதிகமான கிருபையில கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக ப்ரேயர் பண்ணுறது, பைபிள் படிக்கிறது இல்லாமல் அதிகமாக ப்ரேயர்லேயும் கலந்துக்கிறதும்.
Praise God.
அஹ் முன்னாடிலாம் எங்கேயாச்சும் கன்வென்ஷன் மீட்டிங் எங்கே வச்சாலும் கிளம்பி போயிடுவேன். சென்னையில் எங்கே இருந்தாலுமே, இப்போ ஒய்எம்சியில் வச்சாலோ இல்லை எந்த இடத்துல வச்சாலும் கிளம்பி போவோம். மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு வருவோம். அப்- அது அப்பத்துலேருந்து எனக்கு இருக்கும், எங்கே ப்ரேயர் இருந்தாலும் நம்ம போய் கலந்துக்கணும் அந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து அதை அதை பார்க்கிலும் அதிக அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு டைம் கிடைச்சா கூட அந்த பத்து நிமிஷத்தில் ஏதாச்சும் படிக்கலாமா, ஏதாச்சும் ப்ரேயர் பண்ணலாமான்ற அளவுக்கு கர்த்தர் அதிகமாக எடுத்து பயன்படுத்துகிறாரு.
Praise God.
விசேஷமாக வீட்டில் கேசல் வைக்கவும் தேவன் தாமே கிருபை செஞ்சார். ஆனால் அப்படி நான் நினச்சி கூட பார்க்கல, எதிர்பார்க்கல வீட்டில் கேசல் வைப்போம்னு சொல்லிட்டு. அஹ் நம்மளை நம்பி நாம் யார்கிட்டயும் அந்த அளவுக்கு பேசாததுனால யார் வரப்போறா என்னன்னு நினச்சி நான் போய் ட்ராக்ஸ் கொடுத்தோம். நானும் சுமதி அக்காவும் போயிட்டு எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்த எல்லாருக்கும் கொடுத்தோம். கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் அப்படியே ஆச்சரியமாக, உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன் அப்படின்றாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. வருவாங்களான்னு எதிர்பார்த்தோம். நம்மளும் யார்கிட்டயும் பேச மாட்டோம், விறுவிறுன்னு ஓடுவோம் ஓடியாருவோம், யார் வர போறாங்களோன்னு நான் யோசித்தேன். ஆனாலும் நிறைய பேர் கத்தத்தாமே ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க. அதுவே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எல்லாருமே இந்து, சுற்றி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கேஸ்ட்டு, யாரும் யாரும் யார்கிட்டயும் பேச மாட்டாங்க, யாரும் யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் ஃபர்ஸ்ட் அஞ்சு பேர் அஞ்சு பேர் தான் வந்தாங்க. அதுவே எனக்கு அஞ்சு பேர் வந்திருக்காங்களே அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் போன வீக்கில் பார்த்தா பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க.
Praise God.
பத்து பெரியவங்களும் பத்து பேர், சின்ன குழந்தைங்க ஒரு அஞ்சு பேர் அப்படியே வந்திருந்தாங்க.
Praise God.
Tuition கூட போகல அந்த குழந்தைங்களாம், ஈவினிங் ப்ரேயர்னு சொல்லி இருந்ததுனால அவங்களும் வந்துட்டாங்க. நான் நினைக்கவே இல்லை கூப்பிட, ஒருத்தவங்கள தான் கூப்பிட்டுருந்தேன் ஒரு வீட்டில இருந்து. எனக்கே ஒரு பயம், ஏதாச்சும் கேட்டால் இப்போ அந்த அக்காவை கூப்பிட்டா அந்த அண்ணன் எதனா சொல்லிடுவாங்களோ அது மாதிரி யோசிப்பேன். நான் அஹ் நான் பேசாதது எனக்கு ஒரு பெரிய மைனஸ், எனக்கு தெரியும். யாரை பார்த்தாலுமே பேச மாட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு டைமே இருக்காது. ஆனால் ஏதாவது சொல்லுவாங்களோ நினைப்பாங்களோ அப்படின்னு நினைப்பேன். ஆனால் ஒருத்தரை தான் கூப்பிட்டேன் ஒரு வீட்டில இருந்து, ஆனால் நாலு பேர் வராங்க. அது மாதிரி தேவன் தாமே கிருபை செஞ்சார். இன்னும் அதிகமாக இன்னும் ஊர் ஃபுல்லாக ட்ராக்ஸ் கொடுக்கணும், நிறைய பேருக்கு தேவனுடைய சத்தியத்தை சொல்லணும், கிடைக்கிற டைம்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நல்ல ஒரு வழியில் யூஸ் பண்ணணுன்றது நிறைய தேவன் கிருபையெல்லாம் கொடுத்து இருக்கார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கும் இந்த இடிஎல் டீமுக்கும் கோடான கோடி நன்றி. ஆமென்.
Praise God.